வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ஹெல்தியான ஒரு சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் செய்ய போகிறோம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, சுகர் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த சப்பாத்தியை நம்ம ரெண்டு வேளையுமே சாப்பிட்லாம். காலையிலையும் சாப்பிட்லாம், நைட்லேயும் சாப்பிட்லாம். இந்த சப்பாத்தி கூடவே ஒரு டேஸ்டான தக்காளி குருமாவும் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த குருமா பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு முறை தாளித்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் குருமாவும் சப்பாத்தியும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா சோள மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வெள்ளை சோள மாவு, குண்டு குண்டாக வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த சோள மாவை தான் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம கோதுமை கடையில் வாங்கி எப்படி மாவு அரைச்சி வைப்போமோ அதே மாதிரி சோளத்தையும் கழுவி காய வச்சு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாவில் சப்பாத்தி, இடியாப்பம், புட்டு எல்லாமே செய்யலாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாவுலேருந்து ரெண்டு கப்பு அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். அகலமான ஒரு பாத்திரத்தில் சல்லடையை வச்சு வச்சுருக்கிறேன். இதில் அந்த ரெண்டு கப்பு மாவையும் சேர்த்துட்டு சல்லிச்சு எடுத்துக்கலாம். இந்த சோள மாவு பார்த்திங்கன்னா நம்ம இதை மட்டுமே வச்சு சப்பாத்தி செய்ய முடியாது. இது ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த இழுவத்தன்மை இந்த மாவில் இருக்காது. அதனால் இது கூடவே ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதுவும் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான். இதையும் இதே மாதிரி சல்லிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து வச்சிடலாம். அடுத்து அடுப்பில் சுடுதண்ணி வச்சு காய்ச்சி வச்சுருக்கிறேன். இந்த சுடுதண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கணும். வெறும் கோதுமை மாவுனா நம்ம பச்சை தண்ணியிலே பிசையலாம். சோள மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா மாவு உங்களுக்கு வந்து சேர்ந்து வரும். சப்பாத்தி திரட்டி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒன்று சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாவில் தண்ணி ரொம்ப இழுக்காது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் பிசைஞ்சிடலாம். மாவு பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்துடலாம். இது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க, அப்போ தான் நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா பாத்திரத்துலையும் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்ட பாருங்கள். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த மாவு ஊறுறதுக்குள்ளே குருமா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரியும் ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதையும் அதோட சேர்த்துடலாம். கசகசாவை சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே ஊறிடும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்ப்பீங்களோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும்.
மசாலா நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் ரெண்டு மூணு பச்சை மிளகா கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் இதோட சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா குழஞ்சி வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வதங்குச்சுன்னா போதும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த தேங்காவை நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி வரும். இதனோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அடுத்து இந்த குருமாக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், இது எல்லாமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் அரைச்சா மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை அலசி இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காகவே தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்க்குறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு குக்கரோட மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு விசில் வந்தால் மட்டும் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி குருமா ஒரு விசில் வந்துட்டு ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட குருமா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி குருமா ரெடி. இந்த குருமா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த குருமாவை ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கரண்டியில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து சப்பாத்தி மாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் மாவு தூவிட்டு சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் மாவு தூவிட்டு சப்பாத்தியை நாலாக மடிச்சுட்டு போடுவீங்கன்னா கூட அப்படியே போட்டுக்கோங்க. நான் ஒரே மாதிரி தான் போடுறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி போட்டிங்கன்னா கூட சப்பாத்தி லேயர் லேயராக சூப்பராக வரும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல்லை நல்லா சூடாகிடுச்சு. சப்பாத்தியை போட்டுக்கலாம். சப்பாத்தியை போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவந்து வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பரான வெள்ளைச்சோளம் சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்மளோட வெள்ளைச்சோள சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி உங்களுக்கு எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு நாள் முழுக்கவே இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை நான் மடிச்செல்லாம் தேய்க்கல, அப்படியே தான் ரவுண்டாக தேய்ச்சேன். அப்படியே இருந்தாலும் பாருங்கள், லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளைச்சோள மாவு சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.